யாழ்ப்பாணம் புலோலி தெற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தவமணி அரசரத்தினம் அவர்கள் 18/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்தம்பி புதியாத்தை தம்பதிகளின் அருமை மகளும் அரசரத்தினம் அவர்களின் அன்பு மனைவியும் காலம் சென்ற ராசேந்திரன் அவர்களின் அருமை சகோதரியும் நிர்மலன், ஜீவரத்னம், முரளிதாஸ், அகிலா, அகிலரத்னம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் சசிகலா, சுகிதா, பரமேஸ்வரி, தவேந்திரன், வேணுகா ஆகியோரது அன்பு மாமியாரும் உசேனிகா, துசிகா, ஷர்மிகா, ஆர்த்திகா, லோஷன், அபிஷா, அபிரா, அஸ்வரா, அஸ்வியா, வைஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.